வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எழுத்தாளர் S.ராமகிருஷ்ணன் எழுதின குறுங்கதையான கப்பல் நூலகம்ன்ற கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் பிரதானான்னு ஒரு பெரிய கப்பல் இருக்குது. அந்த கப்பலில் ராமபத்திரன் ஒரு நூலகர் வேலை பார்க்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வின்சென்ட் ஸ்மித்துன்னு ஒரு கேப்டன் இருந்தார். அவர் ஒரு தீவிர வாசிப்பாளர். அதனால் அவர் ஏராளமான புத்தகங்களை சேகரித்து அந்த கப்பலில் வச்சுருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா பல மொழிகளில் புத்தகம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு த- அறைக்கும் தங்குற முதல் வகுப்பில் பயணிக்கிறவங்க புத்தகங்களை எடுத்துகிட்டு போய் வாசிச்சுக்கலாம். மற்றவங்க அங்கே இருக்க நூலகத்திலையும் வந்து வாசிக்கலாம். மாலை நேரங்களில் வந்து பெண்கள் வந்து கடற்காத்து வாங்கியபடி புத்தகம் வாசிக்கிறதையும் அந்த கப்பலில் நீங்கள் பார்க்கலாம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு கப்பல் நூலகம் அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ராமபத்திரன் வந்து அங்கே இருக்க புத்தகங்களை அடுக்கி வைக்கிறதோட ஓய்வு நேரங்களில் புத்தகங்களையும் வாசிப்பார். அவருக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, அவர் வாசிக்கிற நாவலில் யாராவது ஒரு கதாபாத்திரத்துக்கு கடிதம் எழுதுவார். இப்போ உதாரணத்துக்கு அண்ணா கரீனா படிக்கிறாருன்னா அண்ணா கரீனாக்கு ஆலோசனை சொல்லுவார். அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட நானே வந்து செய்கிறேன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்தில் என்ன செய்வார்னா, அனுப்ப முடியாமல் அண்ணா கரீனா அப்படின்னு போட்டு அது எந்த ஊரில் வெளியாச்சோ அந்த ஊரோட பேரை போட்டு அப்படியே அந்த ஒரு மரப்பெட்டியில் போட்டு வச்சுக்கிடுவார். இப்படி அவர் தொடர்ச்சியாக அந்த புத்தகங்களோட தனிமையில் கடிதம் மூலமாக உரையாடிக்கிட்டே இருப்பார். ஒரு காலகட்டத்தில் அந்த கப்பலை வந்து விற்க வேண்டிய சூழல் வருது. அப்போ அவருக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியல. அவர் ஒரு பெட்டி நிறையா வச்சிருக்க கடிதங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. போய் கப்பலில் மேல்தளத்துலேருந்து அதை கீழே கடலுக்குள்ளே கொட்டிடுறாரு. அந்த கடிதங்கள் வழியாக சேராத பல கதாபாத்திரங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து அழியில் ஆழ்ந்து போயிடுறாங்க. அவர் அதுக்கப்புறம் அவர் சொந்த ஊருக்கு போயிடுறாரு. அவர் அதுக்கப்புறம் எந்த நாவலும் படிக்கலை, யாருக்கும் கடிதம் எழுதலை. இந்த கதையில் எனக்கு பிடித்த வரிகளை மட்டும் வாசிக்கிறேன். மிதந்து செல்லும் நூலகம் என்பது விசித்திரமானது. அது கடலின் மீது சொற்களாலான நிலவெளியை உருவாக்கக்கூடியது அப்படின்னு இஸ்ரா சொல்றாரு. கர்னலின் நாற்காலின்ற தொகுப்புல வந்து மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு குறுங்கதைகள் இருக்கு. இந்த கதைகள் எல்லாமே வந்து இரண்டு மூணு பக்கங்களுக்குள்ளதான் இருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு பத்து நிமிடம் செலவழிச்சா போதும் இந்த இதுல இருக்க ஒரு கதையை வாசிச்சிடலாம். நீங்க ஒரு புத்தக வாசிப்பாளர் ஆகணும் அப்படின்னா நீங்க இந்த புத்தகத்தை வாங்கினாலே போதும். நீங்களும் ஒரு மூணு மாசத்துக்குள்ள இதுல இருக்க நூற்றி இருபது கதைகளையும் நீங்க படிச்சு முடிச்சிட முடியும். நீங்க வந்து அதோட எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் ஒரு சிறுகதை எழுதுறதுக்கு உந்துதலா அந்த புத்தகம் இருக்கும். நம்ம அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம்னா கர்னலின் நாற்காலி குறுங்கதைகள். நன்றி.